இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறும் விருந்தினர்களின் கருத்துக்கள் அவர்களின் சொந்த கருத்துக்களே. இந்த கருத்திற்கும் G Cinema சேனலுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. குளோப் 360 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு இணைந்திருப்பது வழக்கறிஞர் பிரியதர்ஷினி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம் மேம்.
எப்படி கூட இப்போ தொடர்ந்து இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து தொடர்ந்து பல பிரச்சனைகள் வந்து வந்துட்டு இருக்கு.
ஆமா.
நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இப்போ ரீசெண்ட் டேஸாக வந்து ரொம்ப பிக் பாஸ்ல கலந்துக்கிட்டு இருந்த தர்ஷன் அவர்களுக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து சினி ஃபீல்டில் இருக்க போய் தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருது அப்படின்னு அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஏன்னா இதற்கு அந்த பிரச்சனையில ஈடுபட்ட ஒருத்தவங்க வந்து யாரு பார்த்தீங்க அப்படின்னா நீதிபதியோட மகனா இருக்காங்க. இதோட பின்னணி என்ன மேம்? இது எப்படி பாக்குறீங்க?
ஆமா. காலையில வரும்போதே வந்த விஷயமா தான். லைக் முகப்பேர் வந்துட்டு முகப்பேர்ல இருக்க ஒரு டீ கடையில வந்துட்டு அவங்க டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம் மாறி மாறி நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்னன்னா, ஒரு பக்கம் வந்து தர்ஷன் பேசின ஒரு விஷயமா இருக்கட்டும், ஒரு பக்கம் வந்துட்டு அந்த ஆதிசுடி அவர் பேசின ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி மாறி மாறி நிறைய விஷயங்கள் பார்க்கப்பட்டது. தர்ஷன் தரப்புல இருந்து என்ன குற்றச்சாட்டு அங்க வைக்கப்பட்டது அப்படின்னா, இந்த மாதிரி நோ பார்க்கிங்ன்ற ஒரு விஷயம் இருந்தது, போர்டு இருந்தது, இருந்தும் வீட்டு வாசல்ல முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருந்தாங்க. என் தம்பி தான் ஃபர்ஸ்ட் போயிட்டு அங்க கேட்கும் போது என்ன ஏதுன்னு கேட்கும் போது, என்ன சினி ஃபீல்ட்ல இருந்தா பெரிய ஆளா, அதுவா இதுவா, பிக் பாஸ்னா பெரிய இவனா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டு என் அக்காவை பத்தியும் அந்த இடத்துல தப்பா பேசினாங்க.
அந்த லேடியே கூட பேசியிருக்காங்க ஆபாசமா.
பேசும்போது என்னன்னு போய் நான் கேட்கும் போது தான் வந்துட்டு என் மேல ஏறி, என் தம்பி மேல அதாவது ஏறி உட்காந்து, வெயிட் என்ன ஏறி உட்காந்து அந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்க அந்த இடத்துல.
அடிச்சு
கேட்டால் நான் வந்து ஜட்ஜோட பையன், உன்னை ரிமாண்ட் பண்ண வைக்கிற பாரு அப்படின்னு சொல்லி ரிட்டையர்ட் ஜட்ஜ், லோக் அதாலத்தோட ஜட்ஜ் கயல்விழி அவருடைய பையன், அவங்களோட பையன், ஸோ நான் பண்ண வைக்கிறேன் பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் அந்த இடத்துல பேசினாரு. எங்ககிட்ட அதுக்கான வீடியோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒன்றும். ரெண்டாவது, அப்போ கிட்டத்தட்ட ஒரு 50 பேர்கிட்ட அந்த இன்சிடென்ட்டை பார்த்துருப்பாங்க. நீங்க போய் யார்கிட்ட வேணா கேட்டுக்கோங்க, யாரா ஒருத்தர் இல்லைன்னு சொல்லட்டும் அப்படின்ற ரெண்டாவது அலிகேஷனும். மூணாவது அலிகேஷனா என்ன வச்சிருப்பாங்க அப்படின்னா, அடிச்சு இந்த மாதிரி கன்னத்துல இதெல்லாம் கிளாஸ் பீஸ் எல்லாமே காமிச்சிருப்பாங்க, கன்னத்துல கோடு விழுந்தது அந்த மாதிரி விஷயம். இதை கேட்க போன என் தம்பி மூஞ்சில சூடா இருக்கு, டீ எடுத்து ஊத்துனாங்க அப்படின்னு அந்த இடத்துல சொல்லியிருப்பாரு மூணாவது அலிகேஷனா.
டீயை ஊத்திருக்காங்க.
நாலாவது அலிகேஷனா, எங்க இன்சிடென்ட் நடந்து இவ்வளவு மணி நேரம் கழிச்சு ஏன் அப்ப போய் எனக்கு நெஞ்சு வலி, ஏன் ஹாஸ்பிட்டல்ல போய் படுக்கணும்? ஒரு பேனிக் அட்டாக், பேனிக்ல வரவங்களுக்கு உடனே இல்லை வரணும், அப்போ எல்லாமே பிளான்டு, அப்போ அவங்க அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பிளான் பண்ணி தானே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, உடனே ஏன் 100 கால் பண்ணலன்ற ஒரு விஷயமும் தர்ஷன் இன்னொன்னு சொல்லியிருப்பார். இந்த மாதிரி நடக்கும்போது பாருங்க, நானே 3 வாட்டி 100 கால் பண்ணியிருக்கேன், ரெஸ்பான்ஸே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் அவர் அங்கே ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பார். இதெல்லாம் தர்ஷன் தரப்புல சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அட் the same time அந்த ஆதி சுடி அவர் வந்து இந்த பக்கம் சொன்ன விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, இல்லை அவர் அந்த இடத்துல அழுதுட்டு அவருமே பேசியிருப்பார், அப்பெல்லாம் இல்லைங்க, எனக்கே காலில் வந்து ஃப்ராக்சர் ஆயிருந்தது, என்னால் சரியா நடக்க முடியாது, என் ஒய்ஃப் மகேஸ்வரி வேற பிரெக்னெண்ட்டாக இருந்த சந்தோஷத்துல நான் இருந்தேன், எங்கள் அத்தை போயிட்டு சினிமாவில் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு 4 வார்த்தைகள் போய் பேசும்போது கெட்ட வார்த்தையில பேசினாங்க, என்னப்பா நீ இப்படியெல்லாம் பேசுற அப்படின்னு கேட்க போனதுக்கு எங்களை தாக்குனாங்க, அதனால தான் நாங்கள் போய் இங்கே முடிச்சுட்டு ஜேஜே நகர் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
நடக்கப்படும்.
ஸோ இப்போ இந்த ரெண்டுத்தோட விளைவாக தான் 2 எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு, 2 பேரையும் இன்னைக்கு என்கொயரிக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஓகே, இது இப்போ எப்படி ஆயிடுச்சுன்னா, இப்போ அவருமே அவர் தம்பி சொன்ன தர்ஷன் அவங்க கசின் அந்த பிரதர் சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சது. என்ன சொல்லியிருந்தார் அவர் அந்த இடத்துலனா, இதே ஒரு பர்சன் சினிமா ஃபீல்டில் இருக்கிறதுனால இந்த விஷயம் வெளியே வந்தது. பட் தினம் தினம் சாமானியனுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இது இருக்குது அப்படின்றது. அட் the same time நான் ஜட்ஜோட பையன், இது வந்து ரிமாண்ட் பண்ணிடு அப்படின்னு சொன்ன ஒரு விஷயம் எப்படி அது வந்துட்டு உண்மை பொய்ன்றது எல்லாமே அடுத்த கட்ட இன்வெஸ்டிகேஷன். ஓகே, பட் இது எப்படி ரிலேட் பண்ண முடியுதுன்னா தினம் தினம் நடக்கிற ஆக்டிவிட்டி கூட நம்ம ரிலேட் பண்ணலாம்.
கண்டிப்பா.
நம்ம இது எடுத்துக்கோங்களேன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மெரினா பீச்சில் போய் நிற்கும் போது எனக்கு அவங்கள முதல்ல அவங்ககிட்ட பேப்பர்ஸ் இருக்கான்னு கேட்கும்போது பேப்பர்ஸ் எடுத்து நீட்ட மாட்டாங்க.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், அவங்க கார்டை எடுத்து நீட்டுறது. டோல்கேட்ல இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல யாராவது ஸ்டாப் பண்ணா, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துக்கு போறாங்க, முதல்ல ஒரு அக்யூஸ்டுங்க எவனா ஒருத்தர் அரெஸ்ட் ஆனா யார் தெரியுமா அப்படின்னு கேட்குற கேள்வி தான் முதல்ல இருக்கு.
ஆமா.
அப்போ அவங்க மனதில் எப்படி ஆழமா பதிஞ்சிருதுன்னா, நான் என்ன தப்பு வேணா பண்ணுவேன், செய்யறது தப்பா சரியான்றது கிடையாது. ரெண்டாவது அது ஓகே, நான் என்ன வேணா பண்ணுவேன், என்ன காப்பாற்ற ஒரு பேக் சோர்ஸ் இருக்கு அந்த இடத்துல.
ம்.
ஓகே, அந்த பேக் சோர்ஸ் இருக்கும் போது நான் செய்யறது எல்லாமே சரிதான், பட் அது தவறான செயல், மனசாட்சியோ லீகலாவோ சொசைட்டிக்கு அகெயின்ஸ்டா செய்யற ஒரு செயல். ஆனா நான் இப்படிதான்
ஆனா இந்த விஷயத்த தட்டி கேட்கிற இடத்துல யார் இருக்கான்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த இன்சிடென்ட்ல இல்லையா?
ம். ம்.
சரி, நம்ம இந்தியன் சிஸ்டமே ஜுடிஷியரி சிஸ்டமே எதை நோக்கி இருக்கு அப்படின்னா ரிஃபர்மேட்டிவ் பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஒருத்தவங்க ஒரு தவறு செஞ்சாங்கன்னா அவங்கள அப்படியே குற்றவாளியா லைஃப் லாங் மாத்திடக்கூடாது. எங்கேயாவது திருந்துறதுக்கு ஏதாவது ஒரு சான்சஸ் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் அந்த விஷயத்தை நம்ம பண்ணணுன்ற ஒரு கான்டெக்ஸ்ட் இருக்கு இங்க இந்த இடத்துல. ஓகே, அதை பேஸ் பண்ணி தான் என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லை அவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுப்போம், ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயமா இருக்கு.
இந்த மாதிரியான சான்சஸ் கொடுக்கறதுனால தானே இவங்க வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான ஆட்கள் வந்து அதிகரித்துட்டே இருக்காங்க. சரி, நம்மளுக்கு திருந்ததுக்கு சான்ஸ் கொடுப்பாங்க, அந்த இதுல நம்ம பார்க்கலான்ற ஒரு அசால்ட் வருது இல்லையா? ஏன்னா
சி வருது. அதுக்கு தான் என்ன நான் சொல்றேன்னா, ப்ராக்டிக்கலா ஒன்று, ரெண்டாவது நம்ம லா சிஸ்டம்னு ஒன்று இருக்கு இல்லையா அந்த இடத்துல. அப்படி இருக்கும் போது இன்னொன்று நான் சொல்றேன், இப்போ என்ன சொல்லணும், பெயிலில் வெளியே வராங்களா, வரும்போது அவங்களுக்கு ட்ரையலை கண்டெஸ்ட் பண்ணி சீக்கிரம் அவங்களுக்கான பனிஷ்மெண்ட்ஸ் நம்ம கொடுக்கணும்னு சொல்லி சொல்றோம். பட் இங்கே எவ்வளோ டிலே இன் ப்ரொசீடிங்ஸ் நடக்குது, எவிடன்ஸ் டிலே, எவிடன்ஸ் வந்து ப்ராப்பராக இல்லாததுனால. சரி, எவ்வளோ பேர் இங்கே எல்லாமே நம்ம இது வந்து கலெக்டிவாக நான் சொல்ல மாதிரி ரெண்டு கை சேர்ந்தாதான் ஒரு விஷயம் நடக்குன்ற மாதிரி இந்த சம்பவத்தை பார்த்த விட்னஸஸ் சில பேர் இருப்பாங்களே, அவங்க எத்தனை பேர் நான் வர ரெடின்னு முன் வராங்க, நமக்கு எதுக்குப்பா வம்பனு.
வம்பு.
அவங்க வீட்டில் யாருக்கா ஒருத்தருக்கு இப்படி நடக்கும்போது, அவங்கள சார்ந்தவங்களுக்கு இப்படி நடக்கும்போது அவங்க கொந்தளிக்கிறாங்களா இல்லையா அந்த இடத்துல? சரி, ரோட்லேயே ஒரு விஷயம் நடக்குதுங்க, பட்ட பகல்ல ஒருத்தர் போட்டு வெட்டிட்டு இருக்காங்க, இல்லை ஒரு பொண்ணை பிடிச்சி ஏதாவது பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அதை வீடியோ எடுத்துட்டு போறவங்க ஜாஸ்தி, இல்லை கிட்ட போய் ஏதாவது பண்றவங்க ஜாஸ்தி, இல்லை அங்கிருந்து எத்தனை பேர் 100 கால் பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட், எவ்வளோ பேர் ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணிருக்காங்க ஃபர்ஸ்ட், இது யாராவது செய்ய ரெடியா இருக்காங்களா? இதுதான் டிலே இன் ப்ரொசீடிங்ஸ் ஆக்சுவலி. ஏன்னா ஒரு விட்னஸாக வராங்கன்னா கண்டிப்பாக எங்கள் விட்னஸ் ப்ரொடெக்ஷனும் நமக்கு இருக்கு இந்த இடத்துல. வராங்க அப்படின்னும் போது சம்மந்தப்பட்டவங்களுக்காக இவங்க நிற்கிறாங்கன்னா
ஆனா இதுக்கு வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசோட கடமை தானே.
கண்டிப்பா.
ம்.
ஆமா. சரி, அதுதான் நீங்க சொல்ல வரேன். அந்த விட்னஸ் ப்ரொடெக்ஷன், விக்டிம் ப்ரொடெக்ஷன் ரெண்டு கான்செப்ட்டுமே இங்க இருக்குன்னு தான் நான் சொல்ல வரேன். ஓகே, வரும்போது இப்போ ஒண்ணும் இல்லைங்க, எவ்வளவு பேர் விட்னஸா வந்து இல்லைங்க என்னை வந்து இவங்க மிரட்டி என்னை இது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு எவ்வளவு பேர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்?
பயந்து ஒதுங்கினவங்க தானே ஜாஸ்தி அந்த இடத்துல. இல்லைங்க எனக்கு நான் வந்திருக்கேன் தைரியமா, அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்காக நான் நிற்க போறேன், என்னை வந்து இவங்க ஹராஸ் பண்றாங்க அப்படின்னு எத்தனை பேர் வந்து நின்றுருக்காங்க. அட் the same time இன்னொருத்தர் இப்போ இந்த கமெண்ட்ல என்ன இதெல்லாம் கேள்வி கேட்கலாம் சொல்லும் போதே, எங்க அட் the same time பார்த்தோன்னா காவல்துறையினாலே தப்பு நடக்குது இல்லை அந்த இடத்துல அப்படின்னு. ஏன்னா அந்த பெட்ரோல் போலீஸால நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை annanagar வந்து இந்த ராஜி இன்ஸ்பெக்டர்னால நடந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி அவங்களே பண்றாங்களே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு தான் கோர்ட் இருக்குல்ல.
ம்.
அடுத்தது கண்டிப்பா அந்த விஷயத்துல வந்து எங்க ஒரு காவல்துறையை நீங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு ஆக்ஷன் எடுக்கலாம், கோர்ட்ல டைரக்ஷன் பெட்டிஷன் ஒரு கான்செப்ட் இருக்குல்ல. நான் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா எடுக்கலங்க, கோர்ட்ல சொல்லி நீங்க கோர்ட்ல வர வச்சு எஃப்ஐஆர் போட வைக்கலாம், உங்ககிட்ட எவிடன்ஸ்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்தில். பட் எத்தனை பேர் இதை ட்ரை பண்றதே கிடையாது. முதல்ல எத்தனை பேருக்கு இது இருக்கும்னு தெரியும். அதுதான் லேக் ஆஃப் அவேர்னஸ்.
கண்டிப்பா இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும்
கண்டிப்பா அவங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அதை அடுத்தது போகும்போது காவல்துறையா இருக்கட்டும், இல்ல பாக்குற மக்களா இருக்கட்டும், கண்டனங்கள் தெரிவிக்கிற இடத்துல அவங்க தானே இருக்காங்க.
ம்.
ஏன்னா இப்போ எல்லாருமே சொல்ற மாதிரி ஒரு நியூஸ் வருதா, மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு 5 நிமிஷம் ஐயோ அப்பப்பா அப்படின்னுவாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுவாங்க பிடிச்ச நியூஸா இருந்ததுன்னா. அதுக்கப்புறம் அதை மறந்துட்டு போறாங்களா இல்லையா? கண்டிப்பா.
கண்டிப்பா.
இப்ப தர்ஷன் அதுல ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காருல்ல, இங்க சுத்தி 50 பேர் இருந்தாங்கங்க, யாராவது கூட நீங்க கூப்பிட்டு பாருங்க, அதுல ஒரு 2 பேர் விட்னஸ்க்கு வந்தா கரெக்டா போகுமா போகாதா? நாளைக்கு இந்த மாதிரி ஒரு வேலை நான் இந்த மாதிரி எனக்கு அவங்கள தெரியும் இவங்கள தெரியும் அதிகார வர்க்கத்தை காமிச்சு தப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பயம் வருமா வராதா? ஒரு பக்கம் காவல்துறை இருக்கு, கோர்ட் இருக்கு, லா இருக்கு, எல்லாமே இருக்கு. அதுக்கு நமக்கு எவிடன்ஸ் வேணுமா இல்லையா? அவர் ஃபோன்ல வச்சிருக்க எவிடன்ஸ் ஒரு பக்கம். ஏன்னா எவிடன்ஸ் வந்து ஒண்ணு கிடையாதுங்க. Primary evidence, secondary evidence, circumstantial evidences, expert evidences, இந்த மாதிரி கேட்டகரி ஆஃப் எவிடன்சஸ் இருக்கு. இப்போ ஐ விட்னஸ் இருக்கு இல்ல அந்த இடத்துல. இப்போ இது வரும்போது நான் கண்ணால பார்த்த சாட்சிங்க, அந்த இடத்துல சர்க்கம்ஸ்டான்ஸ், அந்த இடத்துல நானே இருந்தேங்க, நான் பார்த்தேங்கன்னு சொல்லும் போது அப்போ தர்ஷன் பக்கம் நியாயமாகவும் ஆதிச்சுடி பக்கம் தவறாகவும் இருக்கும். இல்ல ஒருவேளை அவர் சொல்ற அலிகேஷன்ஸ்லாம் ப்ரூவ் பண்றதுக்கு அவர்கிட்ட என்ன எவிடன்ஸ் இருக்கு? அடுத்தது அந்த இடத்துல சிசிடிவி இல்லைன்னு சொல்லப்படுது. ஆக்சுவலி சிசிடிவி இருந்தாலோ இல்ல அவர் அவ்வளோ நேரம் ஆயிருக்குல்ல, அப்ப அவரே அதை வீடியோ எடுத்திருக்க கூடாது.
ம்.
ஏன் அவரே 100 கால் பண்ணிருக்க கூடாது? தர்ஷன் சொல்றாருல நான் 100 கால் பண்ணேன்னு சொல்லி, இவரையே 100 கால் பண்ணிருக்க கூடாது அந்த இடத்துல.
கண்டிப்பாக.
ஏன் 4 மணி நேரம் கழிச்சு பண்ணக்கூடாது?
அப்ப அவர் மேல தப்பு இருக்குதானே?
நம்ம இம்ப்ளைடா பார்க்கும்போது இப்போ எவிடென்ஷியல் பார்ட்டை வச்சு பார்க்கும்போது இவர்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, இவர்கிட்ட எவிடன்ஸ் இல்லைன்றதான் விஷயம். அது எப்படி அவங்க அடுத்தது ப்ரூவ் பண்ணி கொண்டு வர போறாங்கன்றதை வச்சுதான் யாரு சரி யாரு தவறுன்றதை நம்மளால சொல்ல முடியும்.
ம். கொண்டு போறாங்க.
லேமேனா பார்க்கும்போது நம்ம சொல்லிடலாம், ஓகே.
ம்.
பட் எவிடென்ஷியல் வேல்யூ படி ஒரு லீகல் பிளாட்ஃபார்ம்ல நம்ம சொல்லணும் அப்படின்னா என்ன எவிடன்சஸ் வெளியே வரப்போகுது, என்ன ப்ரூவ் ஆக போகுதுன்றதை பொறுத்து தான் இந்த இடத்துல நடக்க போகுது. ரெண்டு தான் இங்கே. ஒருவேளை இவங்க சைடு தப்பா இருந்துச்சு அப்படின்னா தான் ஒரு சினி ஃபீல்டில் இருக்கேன்றதுக்காக என்ன வேணா பண்ணிட முடியாது. ஒருவேளை இந்த சைடு தப்பு இருந்தது அப்படின்னா ஒரு அதிகாரத்தை வச்சு நம்மளால ஒண்ணுமே பண்ணிட முடியாது. தப்புனா தப்பு தான், அது யார் செஞ்சாலும்.
தப்பு தான்.
அதுதான் விஷயமா இருக்கு.
கண்டிப்பா மேம். இதே மாதிரி பல விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.